ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ அந்த போர் இது ஒரு ஃபால்ட் ஆகி போச்சு. அந்த போரு வந்து பார்த்திங்கன்னா போரால் வந்து 1350 அடி. இப்போ என்ன ஆகி போச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒயர் உள்ள கீழே மோட்டர் தொங்கிட்டுருக்கு. அதாவது கட்டானம் வந்து பார்த்திங்கன்னா மேலேயும் இல்லாமல் பாட்டம் செட்லேயும் இல்லாமல் மேலே பெண்டுக்கிட்டையும் இல்லாமல் நடு சென்டராக 330 அடியில் வந்து பைப்பு கட்டாகி போச்சு. வந்தோடனையும் ஒயர் வலுவில் அப்படியே இன்ச்சு இன்ச்சா இன்ச்சு இன்ச்சா 330 அடி பைப்பு மேலே எடுத்தாச்சு. இப்போ அடுத்தது கட்டர் பைப் போட்டு லாக் பண்ணி மேலே பைப்பு எடுக்க போகிறோம். இப்போ ஒயர் வந்து பார்த்திங்கன்னா மோட்ரு வலுவில் தொங்கிட்டுருக்கு, பார்த்துக்குங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வட்டூர் கவுண்டமலைன்னு சொல்லுவாங்க இந்த இடம். இந்த ஃபால்ட் வந்து நாங்கள் மூணாவது டைம் இந்த போரில் வந்து செஞ்சிட்ருக்கோம். பைப் வந்து தண்ணி இந்த போரில் வந்து ரொம்ப ட்ரை கண்டிஷன். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா 1200 அடியில் தான் தண்ணி, 100 அடியில் தான் குழியிலே தண்ணி இருக்குது. பைப்பு கட்டானது வந்து பாருங்கள். அதாவது நேற்று மோட்ரு ஓடிட்டு இருந்தப்போ திடீர்னு ஒரு வைப்ரேட் ஆச்சு. சம்மந்தமே இல்லாமல் கீழே மோட்டர்கிட்டையும் கட் ஆகாமல் மேலே எண்டு பெண்டுக்கிட்டையும் கட் ஆகாமல் வந்து பார்த்திங்கன்னா நடு சென்றாக 330 அடியில் கட் ஆகி போச்சு. இழுக்கிறப்ப ஃபுல் லோடு ஒயர் வெயிட்டு அப்படியே இன்ச்சு இன்ச்சா இன்ச்சு இன்ச்சா கட்டை வந்து மேலே பைப் இழுத்துட்டோம். எப்படியோ இப்போ லாக் பண்ணி கட்டர் பைப் போட்டு லாக் பண்ணி இழுக்க போகிறோம் நம்ம.
ஹோல்டில் வைத்துள்ளார். தயவு செய்து லைனில் காத்திருக்கவும். आप जिस व्यक्ति से बात कर रहे हैं।
அதான் பாதி பைப் ஏற்கனவே கட்டாகி போச்சு. ஆசீர்வாத் தான் ஒன்னேகால் பைப்பு. ஆ.